ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் 5வது அதிகாரம் 33வது வசனம். நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். நம்முடைய தேசத்திலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமானால், நம்முடைய குடும்பத்திலே சமாதானமாய் இருக்க வேண்டுமானால், சுகித்து வாழ்ந்திருக்கும்படி எல்லா ஆசீர்வாதங்களிலும் நாம் நிறைந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற வழிகளின் படியெல்லாம் நாம் நடக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, இதை நமக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறார். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ, நாம் எந்த எல்லையில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு ஒரு நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறாரோ அந்த இடத்திலே அவருடைய வழிகளை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு நாம் அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். வழி இதுவே என்று சொல்லி அனுதினமும் கேட்கிற சத்தம் நம் காதுகளிலே விழுகிறதா இருக்க வேண்டும் தேவ ஜனமே. மாறாக தேவையில்லாத வழிகளிலே நாம் செல்லாதபடிக்கு. எனவேதான் நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருடைய வழியில் நடக்கிறான் என்று சொல்லி. கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பதறாதபடிக்கு கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அந்த பாதையிலே நடக்கும் பொழுது அந்த பாதைக்கு வெளிச்சமாய், அந்த பாதை இருளாய் இருந்தாலும், அந்த பாதை நமக்கு மன ரம்யத்தை கொடுக்கவில்லை என்றாலும், அந்த பாதை நமக்கு சோர்வுகளை உண்டாக்கினாலும், அந்த பாதையில் செல்லும் பொழுது நமக்கு கடும் வியாதி ஏற்பட்டாலும் துயரம் ஏற்பட்டாலும், அந்த பாதையிலே கர்த்தருடைய வசனம் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, நாம் இருக்கிற இடத்திலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க, சுகித்து வாழ்ந்திருக்கும்படியாக, சகல ஆசீர்வாதத்திலும் நாம் நிறைந்திருக்கும்படியாக, கர்த்தருடைய வழிகளிலே நீங்கள் நடக்கும்படியாக, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரையே நாம் பிடித்து கொண்டு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் வாழ்வோம். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசித்து எங்களை வழிநடத்துகிற தேவனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்கள் வழிகளிலே நாங்கள் நடந்து உங்களுக்கு பிரியமுள்ளவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுக்கொடும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.